கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் நம்ம சேனலை அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் நிறைய அப்டேட் எல்லாமே வரக்கூடிய அப்டேட் செய்தி வெளியீடு எல்லாத்தையுமே டீட்டெயிலாக வந்து ஒரு ஒரு வீடியோவும் வந்து போஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னே வந்து சொல்லணும் நிறைய பேர் இந்த தகவல்கள்லாம் வந்து பயன்படுத்தி இன்ன வரைக்கும் வந்து ஸ்டாப் ஆகாத ஆயிரரூபா வந்து பெற்றுன்னு வராங்க ஒரு சிலவங்க வந்து பார்த்தீங்கன்னா பத்து தவணை வந்துட்டு ஸ்டாப் ஆகிருக்கும் ஒரு சிலவங்களுக்கு பதினைந்து தவணை வந்து ஸ்டாப் ஆகிருக்கும் அப்படின்னு வந்து சொல்லின்னு வராங்க இன்னமேட்டுக்கு வந்து உங்களுக்கு பணம் வந்து ஸ்டாப் ஆகாத கண்டினியூவாக வந்து வரோம்னா நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் சொல்கிற ப்ராசஸ் எல்லாமே வந்து செக் பண்ணுங்கள் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில மெசேஜ்லாம் வந்து வந்துடுச்சுன்னா கண்டிப்பாக வந்து பணம் வந்து வராது அது எது போல் மெசேஜ் வந்து வரும் அப்படின்றதையும் வந்து இந்த வீடியோவில் டீட்டெயிலாக வந்து சொல்கிறேன் அது மட்டும் இல்லாமல் புதிய விண்ணப்பம் சம்மந்தமாக இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா சட்டப்பேரவையில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சார் டீட்டெயிலான ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்கார் அது சம்மந்தமாகவும் டீட்டெயிலாக வந்து இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக வந்து சொல்லலாம் அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவர்னஸாக ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிருந்தேன் கண்டிப்பாக வந்து கட்டாயமாக இது ஃபுல்லாக வந்து தெரிஞ்சிக்கணும் என்னன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் ஆயிரம் உரிமை தொகை திட்டத்தை பயன்படுத்தி மர்ம நபர்கள் மோசடி ஓடிபி கேட்டு மோசடியில் ஈடுபடும் கும்பலிடமிருந்து பெண்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வலியுறுத்தியிருக்காங்க அதாவது என்னென்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வந்து புதுசாக இந்த ஸ்கீமில் வந்து நாங்கள் கொடுக்க போகிறோம் நீங்கள் வந்து இது வரைக்கும் வந்து அப்ளிகேஷன் வந்து பண்ணலையா உங்கள் குடும்பத்தில் இன்னொரு மகளிர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வந்து கொடுக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வந்து ஓடிபி மூலயமா ஆதார் கார்டில் இருந்து ஓடிபி வந்து அனுப்புகிறோம் நீங்கள் அந்த ஓடிபி வந்து சொல்லுங்க ஒரு ஓடிபி வரும் உங்களுடைய நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும் அதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து மோசடி கும்பல் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுடைய கால் பண்ணியோ இல்லை வந்து டேரெக்டாக வீட்டுக்கே வந்து கூட உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது தயவு செய்து ஓடிபி பொறுத்த அளவுக்கு பேங்க் சைடில் கூட சரி எந்த ஒரு நபர்கிட்டையும் வந்து சரி டேரெக்டாக வந்து ஷேர் பண்ணாதீங்க அப்படின்னு வந்து நம்ம சொல்லிக்கிறோம் கண்டிப்பாக இந்த ஆயிரம் ரூபாய் கலைஞர் மகளின் உரிமை திட்டத்தை பயன்படுத்தி நிறைய பேர் வந்து மோசடியில் வந்து யூட் பண்ணுவாங்க ஆனால் முக்கியமாக வந்து ஓடிபி கேட்கும்போது கண்டிப்பாக வந்து ஓடிபி வீடியோ வந்து ஷேர் பண்ணாதீங்க அப்படின்றதையும் நம்ம சைடுல வந்து டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணிக்கிறோம் இதுக்கு மேலே புதுசாக வந்து விண்ணப்பங்கள் வந்து அறிவிச்சாங்கன்னா அது என்ன இன்ஃபர்மேஷனாக வந்து இருக்கும் அப்படின்றத நம்ம கண்டினியூ வீடியோலேயே வந்து மென்ஷன் பண்ணுறோம் அதனால் தயவு செய்து வந்து ஸ்கிப் பண்ணாத கண்டினியூ வந்து பாருங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை பற்றி உதயநிதி ஸ்டாலின் சார் டீட்டெயிலான ஒரு விளக்கம் வந்து விழிச்சிருக்கார் அது என்னன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம வந்து பார்ப்போம் அதாவது இந்த அறிவிப்பு பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் சம்பந்தமாக ஒரு சூப்பரான அறிவிப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம் இதை வந்து பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சர் சட்டப்பேரவையில் டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு அப்படின்னே வந்து சொல்லலாம் அதாவது என்னன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா புதிதாக விண்ணப்பித்துள்ளவர்களுக்கு மூணு மாதத்தில் மகளிர் உரிமை தொகை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க அதாவது ஏற்கனவே வந்து ஒரு சிலவங்க வந்து பார்த்திங்கன்னா விடுபட்டிருப்பாங்க அவங்களாம் வந்து புதுசாக வந்து விண்ணப்பித்திருப்பாங்க அவங்களுக்குலாம் வந்து மூன்று மாதத்தில் கலைஞர் மகளிர் தொகை வர்றதுக்கான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்றது வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு தொகை வழங்க கோரி வந்த விண்ணப்பங்கள் தொடர்பாக முதலமைச்சரிடம் உள்ளோம் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிருந்தீங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இதில் வந்து திமுக தரப்பில் இருந்து வந்து பார்த்திங்கன்னா புதிய விண்ணப்பங்களை வந்து வாங்கியிருந்தது அவங்களுக்கான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா மூணு மாதத்தில் வந்து வெளியிடப்படும் அவங்களை யார் யாரெலாம் வந்து தகுதியானவங்களும் அவங்க வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு கண்டிப்பாக வந்து இந்த மாதம் ஆயிரம் ரூபாய் வந்து வழங்கப்படும் அப்படின்றத சட்டப்பேரவையில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சார் டிடிலாம் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கார் அப்படினே வந்து சொல்லலாம் இது வந்து ஒரு மிகப்பெரிய ஹாப்பியான நியூஸ் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம் இதில் பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து நிறைய பேருக்கு வந்து நம்ம சொல்ல இன்ஃபர்மேஷன் தங்களின் குடும்ப அட்டை என் எங்கள் தரவுகளில் கிடைக்கப் பெறவில்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்தவங்க கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணுங்கள் புதுசாக வந்து அப்ளை பண்ணுங்க அப்படின்னு வந்து நம்ம சொல்லிடணும் அதேபோல் நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணி வந்து ட்ரை பண்ணி திருப்பிங்க இதுக்கு வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரீசென்ட்டாக வந்து சிஎம்எல் பிளைனில் கால் பண்ணி வந்து கூட வந்து நம்ம வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்கிட்ட வந்து சொல்லிடணும் நிறைய பேர் வந்து சிஎம்எல் பிளைனில் கால் பண்ணி வந்து கேட்டு அதுக்கான கமெண்ட்டும் வந்து நம்மளுடைய வீடியோ கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து தெரிவிச்சிருந்தாங்க அதாவது வந்து குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அஃபீஷியல் வெப்சைட் கேஎம்யூடி அப்படின்ற அஃபீஷியல் வெப்சைட்டில் நீங்கள் வந்து செக் பண்ண போதும் இது போல் வந்து உங்களுக்கு ஸ்டேட்டஸ் வந்து ஷோ ஆகும் அதெல்லாம் ஒருத்தவங்க செக் பண்ணி பார்த்துட்டு இதே போல் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து மென்ஷன் பண்ணிருக்காங்க அப்படினே வந்து சொல்லலாம் நான் சிஎம்எல் பிளைனில் ஃபோன் செய்து கேட்டேன் அப்படின்னு ஒருத்தர் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க எங்கள் குடும்ப அட்டை என் தாக்குறதுக்கு தரவுகளில் கிடைக்கப்பெறவில்லை என்று வருகிறது அப்படின்னு வந்து சொன்னாங்க என்று கேட்டேன் அவர்கள் நீங்கள் புதிதாக தான் பதிவு செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள் அண்ணா அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க இது போல் வந்து ஸ்டேட்டஸ் யாராக இருக்கலாம் வந்து கேஎம்யூடி அஃபிஷியல் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தோட அஃபிஷியல் வெப்சைட்டில் செக் பண்ணி ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ணி பாருங்கள் உங்களுடைய ஆதார் கார்டோட டொன் டிஜிட் நம்பர் போட்டு ஓடிபி என்ட்ரு பண்ணிங்கன்னா உங்களுடைய ஸ்டேட்டஸ் என்ன நிலமில இருக்குது உங்களுடைய அப்ளிகேஷன் என்ன நிலைமையில் இருக்குது அப்படின்னு சொல்லுவது டீடெயிலாக வந்து தெரியும் அது சம்மந்தமாக வீடியோ வேணுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள் மேலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இது போல் ஸ்டேட்டஸ் செக் செய்யும்போது உங்களுடைய தரவுகள் பெறவில்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்ததுன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் புதுசாக தான் அப்ளை பண்ணணும் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணிவிடுங்க அதே போல் புதுசாக விண்ணப்பங்கள் இதுக்கு மேலே வந்து வந்ததுன்னா எங்கே முகாம் வந்து நடக்கும் எங்கே போய் அப்ளை பண்ணலாம் அப்படின்றதையும் நம்ம டீடெயிலாக வந்து மென்ஷன் பண்ணுவோம் மேலும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கினவங்க தான் நம்ம சேனலில் வந்து கமெண்ட் பாக்ஸில் கலெக்டர் வந்து கேட்டுன்னு வரீங்க என்னன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகையில் நாங்கள் வந்து வாங்கினு வந்திருந்தோம் ஒரு நாலு மாதம் வந்தது ஒரு ஐந்து மாதம் வந்தது அதுக்கு மேலே வந்து வராத ஸ்டாப் ஆயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க வரவே இல்லை என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்லேயே நான் செக் பண்ணி பார்த்தேன் மணியானரில் வந்து இருந்தது எங்களுக்கு மணியானர் வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க நிறைய பேர் வந்து இந்த இன்ஃபர்மேஷனை நம்ம ஒரு ஒரு வீடியோலையும் வந்து மேக்ஸிமம் வந்து மென்ஷன் பண்ணும் நிறைய பேர் வந்து தெரிஞ்சிக்காத வீடியோவை ஸ்கிப் பண்ணி வந்து பார்க்கறதுனால இந்த இன்ஃபர்மேஷனை மிஸ் பண்ணுறீங்க அப்படினே வந்து சொல்லலாம் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் வந்து உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் மகளிர் உரிமைத் தொகை பெறும் பயனாளிகள் வருமானம் குறித்து தரவுகள் மாதந்தோறும் ஆய்வு செய்யப்படும் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணிருக்காங்க இதுலேருந்து எங்கள் டீட்டெயிலாக வந்து தெரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த திட்டத்துக்கு அப்ளிகேஷனை வந்து அப்ளை பண்ணும்போது அதாவது வந்து இந்த ஸ்கிரீன்லயே வந்து மேலே சைடில் வந்து உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து காமிச்சிருப்போம் இந்த அப்ளிகேஷனை வந்து நீங்கள் வந்து பூர்த்தி செய்யும்போது கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னா பேக் சைடில் உங்களுக்கு நிறைய கிரைட்டீரியா வந்து கொடுத்துருப்பாங்க அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு கிரைட்டீரியா என்னன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்தந்த தகுதி இருக்கிறவங்க மட்டும்தான் வந்து அப்ளிகேஷன் வந்து அப்ளை அப்ளை செய்ய முடியும் மேலே வந்து தகுதியை வந்து மீற்பவர்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த ஸ்கீமில் இருந்து அப்ளை செய்ய முடியாது அப்ரூவல் வந்து ஆகாது அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க குறிப்பாக வந்து நம்ம எக்ஸாம்பிள்காக வந்து சொல்லணும்னா ரெண்டரை லட்சத்துக்கு மேலே ஆண்டு வருமானம் ஏன் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த ஸ்கீமில் எலிஜிபிள் கிடையாது அதே போல் கனரக வாகனங்கள் நான்கு சக்கர வாகனங்கள் வச்சுருக்கிறவங்களுக்கு இந்த ஸ்கீமில் எலிஜிபிள் கிடையாது இது போல நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து சொல்லியிருந்தாங்க இதில் குறிப்பாக வந்து சொல்லியிருக்காங்க பாருங்க வருமானத்தில் உயர்த்திருந்தால் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருமானம் வரை நீங்கள் செலுத்துறீங்க இல்லை ரெண்டு லட்சத்துக்கு மேலே ஆண்டு வருமானம் நீங்கள் வாங்கினதுக்கப்புறம் அப்புறம் இந்த ஸ்கீம்லேருந்து அப்ளை ஆகிட்டு உங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வந்து வாங்கி வந்திருப்பீங்க அதுக்கப்புறம் உங்கள் குடும்பத்தில் வந்து வருமானம் உயர்ந்திருக்கலாம் யாராவது வந்து அரசு வேலைக்கு வந்து போயிருக்கலாம் அப்படி வந்து உங்க குடும்பம் வந்து கண்டிப்பா வந்து ஏதோ ஒரு பிரதமர் நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த ஸ்கீம்லேருந்து உங்களுக்கு பணம் வந்து நடுவில் வந்து ஸ்டாப் ஆகும் அதுக்கான எஸ்எம்எஸ் வந்து வரும் அந்த எஸ்எம்எஸ் எப்படி வரும் அப்படின்றது நம்ம வந்து இந்த வீடியோவில் பண்ணியிருக்கோம் மேலும் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு கனரக வாகனங்கள் இல்லை வந்து நான்கு சக்கர வாகனங்கள் எதுவும் வந்து வச்சிருக்க மாட்டீங்க இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வாங்கியிருக்க வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வந்து இருக்கும்போது இப்போ வந்து ரீசெண்டாக ரெண்டு மாசம் மூணு மாசத்துக்கு முன்னாடி வாங்கியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து வரக்கூடிய மாதங்களில் ஆயிரம் ரூபாய் வந்து கட் நிறைய வாய்ப்பு இருக்குது மேலும் வந்து பத்திரப்பதிவு கொடுத்து உங்கள் நீங்கள் வந்து நிலம் வந்து புதுசாக ஏதாவது வாங்கினீங்கன்னா கையகப்படுத்துனீங்கன்னா அது சம்மந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக வந்து உங்களுக்கு தரவுகளை வந்து செக் பண்ண முடியும் இது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அரசிடம் இருக்கிற தகவலை வச்சு கண்டிப்பாக வந்து தரவுகளை வச்சு ஒப்பிட்டு உங்களுக்கு வந்து இதுக்கு மேலே இந்த ஸ்கீமில் வந்து கண்டினியூ பண்ண முடியுமா இல்லை வந்து ஆயிர வந்து போடலாமா அப்படின்றத அவங்க வந்து தரவுகளை செக் பண்ணி கண்டிப்பாக வந்து அது சம்பந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலான இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு மெசேஜ் மூலியமாக வந்து அனுப்பிட்டு இந்த ஆயிரம் ரூபாய் வந்து ஸ்டாப் ஆகுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு மேலும் வந்து மின்சார பயன்பாட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூனுக்கு மேலே அதாவது மூணாயிரத்தி ஐநூறு மேலே வருஷத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஸ்கீமில் எலிஜிபிலிட்டி இல்லை அப்படின்றதே வந்து மென்ஷன் பண்ணுவாங்க இதே போல் அரசிடம் இருக்கிற ஒரு ஒரு தரவுகளையும் உங்களுடைய ஆதார் கார்டு லிங்க் செய்யப்பட்ட தகவலை ஃபுல்லாத்தையும் உங்களுடைய ரேஷன் கார்டை வச்சு தரவுகளை வந்து ஒரு ஒரு மாதமும் வந்து செக் பண்ணுவாங்க அந்த தரவுகளை வந்து செக் பண்ணும்போது நீங்கள் எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியாவை மீறி இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஸ்கீமில் வந்து பணம் பத் ஆயிரம் ரூபாய் வந்து மாதம் மாதம் வந்து வர்றதுக்கு கண்டிப்பாக உங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் வரத்தை ஸ்டாப் பண்ணுவாங்க அப்படின்றத டிடில் டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணிக்கிறேன் இதை வந்து கண்டினியூ வந்து நீங்கள் பண்ணணும்னா நம்ம சேனலை கண்டினியூவாக வந்து ஃபாலோ பண்ணுவாங்க என்னென்ன சொல்யூஷன் வந்து நம்ம சொல்கிறோம் அப்படின்றத நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஸ்டாப் ஆகாத ஆயிரம் வந்து வந்து இருக்கும் அப்படின்றதே வந்து மென்ஷன் பண்ணிக்கிறேன்